வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தெரு வியாபாரிகள் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி A I T U C தெரு வியாபார தொழிலாளர் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தெரு வியாபாரிகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தை அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் முழுமையாக அமல்படுத்த வலியுறுத்தி A I T U C தெரு வியாபார தொழிலாளர் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட செயலாளர் உற்பி முத்துக்குமரன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தினை தெரு வியாபார தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் சி சந்திரகுமார் துவக்கி வைத்து உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தினை நிறைவு செய்து மாவட்ட தலைவர் சேவையா உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் தெருவோர வியாபாரிகள் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், அனைவருக்கும் ஸ்மார்ட் கார்டு அடையாள அட்டை வழங்க வேண்டும், தெருவோரத்தில் வியாபாரம் செய்யும் தொழிலாளர்களுக்கு விலையில்லா தள்ளுவண்டி வழங்க வேண்டும், வணிக குழு தேர்தலை அறிவிப்பு செய்து ஜனநாயக முறையில் நடத்த வேண்டும், தெருவோரத்தில் வியாபாரம் நடத்தி வரும் தொழிலாளர்களுக்கு அரசியல் மற்றும் ரவுடிகளின் மிரட்டல்களில் இருந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் A I T U C மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், மாவட்ட பொருளாளர் கோவிந்தராஜன், நுகர்பொருள் வாணிப கழக தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகி பாலையன், சுமை சங்கத்தின் துணைத் தலைவர் எம் எஸ் கிருஷ்ணன், உடலுழைப்பு தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் சுதா, மாலை நேர காய்கறி அங்காடி சங்கத்தின் பொருளாளர் எம் பாலமுருகன், செயலாளர் மணிகண்டன், காமராஜர் மார்க்கெட் சங்கத்தின் நிர்வாகிகள் பரமகுரு, கண்ணன், ராமு, டி சி எம் எஃப் தலைவர் எஸ் வீரன், ஒடுக்கப்பட்டோர் வாழ்வு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் அழகு தியாகராஜன், தெரு வியாபார தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் பரமசிவம், கல்யாணி, சந்தியா, கண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.